வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடுமையான சரிவுல காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஒன்றா காணப்பட்டது. மீண்டும் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி மூன்று ரூபாவும், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இந்த அளவுக்கு உயரும் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் உயர்ந்துகிட்டே இருக்கிற வேலை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாகவும், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாம், சவரன் விலை தொண்ணூத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு எழுபது ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் திடீர்னு வந்து ஒரே நாளில் கடுமையான சரிவுல காணப்படுது. இதன் காரணமா இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகும், கால் பவுனோட விலை இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபதாம், சவரன் விலை எண்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. என்னதான் கடுமையான சரிவு வந்தாலும் இன்னும் எண்பத்தி ஏழாயிரத்துக்கு மேலேயே நீடிக்கிறனால இது மேற்கொண்டு இந்த வாரத்துல எண்பத்தி எட்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எண்பத்தி ஐந்தாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. தொடர் சரிவுல காணப்பட்ட இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் ஒரே நாளில் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எழுநூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இது தொடர்ச்சியா உயர வாய்ப்புகள் இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ வந்து உருவாகி காணப்படுது.